முயற்சி என்னும் மந்திரம் மனத்தில் இருக்கும் வரை எந்திரத்திற்கும் தகுதி இல்லை உன் வெற்றியை தட்டி பறித்திட. அனைவருக்கும் அருண் தமிழ் வணக்கம். இன்று பதினான்காம் நாள் பதினொன்றாவது மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை கூலாய் பொந்தியான் மாவட்ட தமிழ் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் கழக ஏற்பாட்டில் மாவட்ட அளவிலான முத்தமிழ் விழா திட்டமிட்டபடி மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்நிகழ்ச்சி கக்காப்புலாய் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியரும் கூலாய் பொந்தியான் மாவட்ட தமிழ் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் மன்ற தலைவருமான திரு மாயச்சந்திரன் சுப்பிரமணியம் அவர்களின் தலைமையில் கூலாய் பசா தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி விசா லாச்சி பெருமாள், கூலாய் ஆயில் பம்ப் தோட்ட தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி முருகம்மாள் ஜான் கண்ணையா, கேலான் தோட்ட தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி ஜீவா சிவந்தலிங்கம், செனனா தோட்ட தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி பரமேஸ்வரி சின்னக்கண்ணு, ஜாலன் பாரிட் இப்ராஹிம் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி விக்னேஸ்வரி வேடியப்பன் ஆகியோரின் மேற்பார்வையில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எல்லாம் வல்ல இறைவா போற்றி. அனைவருக்கும் அருந்தமிழ் வணக்கம். இன்று கங்காபுலாய் தமிழ் பள்ளியில் கூலாய் மற்றும் பொந்தியான் மாவட்ட அளவிலான முத்தமிழ் விழா ஈராயிரத்தி இருபத்தி நான்கு மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த முத்தமிழ் விழாவில் தொண்ணூற்றி ஒன்பது மாணவர்கள் பங்கெடுத்தனர், ஆசிரியர்களும் பங்கெடுத்தனர். நிறைய போட்டிகள் மாணவர்களுக்காக நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் மாணவர்கள் மிகவும் சிறப்பாகவும் தங்களை திறமையை வெளிப்படுத்தினர். இவ்வேளையில் அவர்களை பயிற்சி செய்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போட்டியில் கூலாய் மாவட்டத்தில் ஐந்து தமிழ் பள்ளிகளும் மற்றும் பொந்தியானில் உள்ள ஒரு தமிழ் பள்ளியும் பங்கெடுத்தது. அனைத்து மாணவர்களும் மிகவும் சிறப்பாக தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தினர். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கூலாய் பொந்தியான் தமிழ் பள்ளிகளுக்கிடையே நடைபெற்ற முத்தமிழ் விழா மிக சிறப்பாக நடந்தேறியது. அனைத்து தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர் அனைவருக்கும் எங்களது உளமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம். இன்று நடைபெற்று கொண்டிருக்கும் கூலாய் பொந்தியான் மாவட்ட தமிழ் பள்ளிகளுக்கிடையிலான போட்டிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் தலைமை ஆசிரியர்கள் சார்பில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இன்றைக்கு முப்பதாவது முத்தமிழ் விழா கங்காபுலாய் தமிழ் பள்ளியில் நடைபெற்று நடைபெற்று முடிந்தது. இந்த இந்த நிகழ்ச்சியின் மூலம், முத்தமிழ் விழா மூலம் மாணவர்கள், தமிழ் பள்ளியில் பயிலக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் தமிழ் மொழியை மேலும் வளர்த்து கொள்ள ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. மேலும் மாணவர்களின் திறமையை வெளிக்கொணர்வதற்கு இந்த முத்தமிழ் விழா ஒரு வாய்ப்பு வழங்குகின்றது. எனவே இந்த முத்தமிழ் விழாவை தொடர்ந்து நடத்த வேண்டும். ஓகே, மாணவர்கள் முத்தமிழ் விழா வழி இந்த தமிழ் பள்ளியில் ப படிக்கக்கூடிய மாணவர்கள் இங்கு மட்டுமின்றி ஓகே இங்கு கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி மேலும் இடைநிலை பள்ளியில் தமிழ் மொழி நிகழ்ச்சிகளில் போட்டிகளில் கலந்து கொண்டு நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமையை தேடித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். வாழ்வது ஒரு முறை, வாழட்டும் தலைமுறை.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முத்தமிழ் விழா ஆனது மிகவும் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று பங்கு கொண்டுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் இவ்வேளையில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சமர்ப்பித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இந்நிகழ்ச்சிக்கு இந்த அர்ச்சகர் சங்க தலைவர் சிவஸ்ரீ குஞ்சிக்கண்ணன் குருக்கள் சிறப்பு வருகை அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. காலை மணி ஏழு முப்பது தொடங்கி மதியம் ஒரு மணி வரை இந்நிகழ்ச்சி நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கூலாய் பொந்தியான் க வட்டார கழக தமிழ் பள்ளிகள் தமிழ் ஆசிய மன்றத்தின் முத்தமிழ் விழா அடியேன் சிவஸ்ரீ ரா குஞ்சுக்கண்ணன் குருக்கள், ஜொகூர் மாநில அர்ச்சக சங்க தலைவர், சிறப்பு வருகை புரிந்திருக்கிறேன். இன்று இங்கு கங்காபுலாய் தமிழ் பள்ளியில் நடைபெற்ற இந்த முத்தமிழ் விழா நிகழ்ச்சி மிக மிக சிறப்பாக நடைபெற்றது. மாணவர்களின் திறன் அபாரமாக இருந்தது. இப்பள்ளியில் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர் பெற்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் ஒலிக்க வேண்டும் என்று இவ்வேளையிலே கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வருடம் வழக்கம் போல் முத்தமிழ் விழா பல போட்டிகளை தாங்கி மலர்ந்துள்ளது. தனிநபருக்கான கதை கூறும் போட்டி, அரிசி மாவு கோல போட்டி, தனித்திறன் போட்டி, பாடல் போட்டி, கட்டுரை எழுதும் போட்டிகளும் குழு போட்டிகளாக நடனம், இசைப்பாடல், நாடகம் ஆகிய போட்டிகளும் இடம்பெற்றுள்ளன.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. கூலாய் பொந்தியான் மாவட்ட தலைமை ஆசிரியர் மன்றம் ஏற்பாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கும் முத்தமிழ் விழா ஈராயிரத்து இருபத்து நான்கு எந்த ஒரு தங்கு தடையுமின்றி இனிதே நடைபெற்று முடிந்தது. மாணவர்களுக்கான பலவிதமான போட்டிகள் நடைபெற்று அவர்களுடைய திறமையை வெளிக்கொணர இந்த முத்தமிழ் விழா ஒரு நல்ல ஒரு விழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. வெற்றி பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் தமிழ்தாயின் பாதம் தொட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழ் விழாவில் கலந்து கொள்வதற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். மேலும் மாணவர்களை பயிற்றுவித்து கொண்டு வந்த ஆசிரியராக மேலும் பெ பெருமை கூடுதலாக இருக்கிறது. இவ்வகை வேளையில் வந்து த என்னுடைய தலைமை ஆசிரியருக்கு மிகவும் நன்றி கூற ப கடமைப்பட்டுள்ளேன். இந்நிகழ்வு சிறப்பாக நடை நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனிதா நடராஜன், கேலான் தோட்ட தமிழ் பள்ளியின் ஆசிரியர். இன்று கூலாய் பொந்தியான் மாவட்ட தலைமை ஆசிரியர் கழக ஏற்பாட்டில் முத்தமிழ் விழா சிறப்பாக நடைபெறுது. இவ்விழாவுக்கு வாய்ப்பளித்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி ஜீவா சிவந்தலிங்கம் அவர்களுக்கு மிகவும் நன்றி. மாணவர்கள் ஆர்வத்துடனும் நல்ல குதூகலத்துடனும் பங்கேற்கிறாங்க. எங்கள் பள்ளியில் சார்ந்து நாங்கள் வந்து இசைப்பாடல், கதை கூறும் போட்டி, அப்புறம் கோல போட்டி, அப்புறம் இன்னும் சில போட்டிகளில் பங்கெடுக்கிறோம். மாணவர்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து அவங்க வந்து மேலும் மெருகூட்ட நல்ல அடித்தளமாக இந்த மாதிரியான விழாக்கள் வந்து அமைகிறது. நன்றி.
வணக்கம், என் பேர் நவீனா. எனக்கு வந்து இந்த போட்டி முடிஞ்சிட்டு கலந்துக்கிட்டு வந்து எனக்கு ஒரு நல்ல கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசை கவிதா ஆசை அவங்களுக்கு வந்து நான் நன்றி கூறுறேன். அவங்க வந்து என்னை வந்து இந்த போட்டி அளவுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நன்றி.
என் பெயர் திரன் சுபாஷ்குமார். நான் கே எஸ்சிகெட்டி லாடாங் கேலான் ஸ்கூல்லேருந்து வரேன். நான் வந்து இந்த போட்டி கலந்துக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னை ட்ரெயின் பண்ண ஆசிரியர் வந்து துர்கா டீச்சரும் ரேவதி டீச்சரும், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப நன்றி கூறுகிறேன். நன்றி.
என் பேர் யாழினி. நான் வந்து ஆயில்பாம்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு இந்த போட்டியில் என்ன பெனிஃபிட்னா, நான் வந்து இந்த போட்டியில் நிறைய விதமாக கற்றுக்கிட்டேன். பிரேஃபாக இருந்தேன். நிறைய பாட்டெல்லாம் பாடலாம் அந்த போட்டியில்.
வணக்கம், நான் நான் இசைப்பாடலில் இருக்கேன். இந்த வருடம் நான் இசைப்பாடல் கலந்தவுடன் எனக்கு மிக ச சந்தோஷமாக இருக்கின்றது. அடுத்த வருடமும் நான் நான் இசைப்பாடலில் இருப்பேன். அடுத்த போட்டியில் இருப்பேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திலகவதி. இன்னைக்கு நான் வந்து முத்தமிழ் விழாவில் வந்து தன்முனைப்பு பாடல் போட்டியில் இருக்கேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் இதோட மூன்றாம் ஆண்டு இசை பாடல்லேருந்து இப்போ வந்து ஒரு வருஷம் கழித்து நான் தன்முனைப்பு பாடலில் இருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோடய ரிசல்ட் தெரிய எனக்கு ஆர்வமாக இருக்குது. நன்றி.
விடாமுயற்சி என்னும் ஒற்றை நூல் நம்மிடம் இருந்தால் வெற்றி எனும் பட்டம் நம் வசமே. இறுதியாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் முத்தமிழ் விழா போட்டியில் களம் களமிறங்கும் போட்டியாளர்களுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி நிச்சயம்.
இப்படிக்கு கங்காபுலாய் தமிழ் பள்ளி பிரிகேட் பெசார் பிரிவின் நிகழ்ச்சி தொகுப்பாளராகிய நான் உங்கள் பிரதீக் தசரதன் மற்றும்
ருவினா கலைசெல்வன். நன்றி.